மலேசிய விமானம் மாயமாகி இன்றுடன் பதினோரு ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அதில் பயணித்தவர்களின் நிலை தெரியாமல் உறவினர்கள் வேதனை அடைந்துள்ளனர். மலேசிய ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான எம் ஹெச் த்ரீ செவன்டி என்ற விமானம் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பயணிகளுடன் தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து சீனாவின் பெய்ஜிங்கை நோக்கி பறந்து சென்றது. ஆனால் நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானம் திடீரென தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டதால் மாயமான விமானத்தை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டது. ஆனால் கண்டுபிடிக்க முடியாததால் கடலில் விழுந்துவிட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பத்து ஆண்டுகள் கடந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் விமானத்தை தேடுவதற்கு மலேசிய அரசு ஒப்புதல் அளித்து நிதி ஒதுக்கீடு செய்தது. இந்த நிலையில் இன்றுடன் பதினோரு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் பயணிகளின் நிலை என்னவென்று தெரியாமலும் அவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்காமலும் உறவினர்கள் காத்து கிடக்கின்றனர்.
மகாராஷ்டிர மாநிலம் தானேவில் உள்ள யூர் பிரதான சாலையில் சிறுத்தைகள் சர்வசாதாரணமாக நடமாடும் அதிர்ச்சிகர சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.